அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருடமானது பிறக்கிறது. ரொம்ப அற்புதமான நாள். அந்த நாளிலே என்ன செய்தால் இந்த ஆண்டு முழுவதும் சுபிக்ஷமாக இருக்க முடியும் என்பதைத்தான் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அதற்கு முன்னாடி என்னவெல்லாம் நம்ம இன்னைக்கே வாங்கி வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாங்கம் கிடைத்தால் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மாவிலை தோரணம் கட்டுவதற்கு மாவிலைகளை தயார் செய்து வைத்துக் கொள்வது அவசியமாகிறது. பதிகங்கள் பாடுவதற்கு 12 திருமுறைகளில் நாம் எதை பாட இருக்கின்றோமோ அதை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பன்னீர் வாங்கி வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. சாம்பிராணி, நல்ல மணமான சாம்பிராணி வாங்கிக் கொள்வது அவசியமாகிறது. கனி வகைகள், பழங்கள், கனி வகைகள் எல்லாம் வாங்கி கொள்ளலாம். அது கனி காண்பதற்கு அவசியமாக இருக்கும். அதே போல உப்பு, அதை நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வாங்கிக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் இன்றைக்கும் வாங்கி வச்சுக்கிறது அவசியமாகும். இப்போ இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப அவசியம் இன்றைய தினத்தில். சரி, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலை நேரத்திலே எழுந்து விடுவோம் இல்லையா? அப்ப எழுந்த உடனே கனி காண வேண்டும் என்ற ஐதீகம் உண்டு. அதன் அடிப்படையிலே பங்குனி மாதம், அதாவது இன்று கடைசி நாள் அல்லவா பங்குனியிலே, இன்றைய தினம் தூங்க போகும்போது ஒரு தாம்பழத்தில் எல்லா பழங்களையும் வைத்து நகை பணம் எல்லாத்தையும் வச்சு ஒரு கண்ணாடி வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு தூங்கணும். அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும், ரொம்ப முக்கியம். அப்போ அந்த விளக்கு வெளிச்சத்தில் அந்த கண்ணாடியை காண வேண்டும், அது ரொம்ப சிறப்பு. அப்படி காணும் பொழுது இந்த ஆண்டு முழுவதும் வீட்டிலே செல்வம் பெருகி இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதன் பிறகு வீட்டு வாசலை தெளித்து கோலம் போட வேண்டும், ரொம்ப முக்கியமான விஷயம். வந்துட்டு நிலைவாசல் இருக்கு இல்லையா, அதை பன்னீரால் நல்ல துடைத்து, அதன் பிறகு காட்டன் துணி இருந்ததுன்னா நல்ல வர வரன்னு தொடச்சிக்கணும். அதுக்கு பிறகு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு மாவிலை தோரணத்தை கட்டிவிட வேண்டும். முடிந்தால் பூக்கள் வாங்கியிருந்தால் பூமாலையை நிலைவாசலுக்கு போட வேண்டும். அதன் பிறகு வீட்டு பூஜை அறைகளை சென்று நாம் விளக்கேற்றி வைக்க வேண்டும். விளக்கேற்றி வழிபாடு செய்ததற்கு பிறகு நாம் நேரே நிலைவாசலுக்கு வந்து மீண்டும் பூஜை செய்தல் அவசியம். அப்படி செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட பூரணமான அருளானது இன்றைய தினத்திலே நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த இறைவனின் அந்த அருளாசி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து நாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுகிறது, மறந்துவிட வேண்டாம்.
அதே போல தான் இப்போ காலையில் நம்ம கனி கண்டாச்சு, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கு ஏற்றியாச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நிலைவாசல் பூஜை, அதாவது குலதெய்வ பூஜையும் நாம் செய்தாச்சு. அதுக்கப்புறம் காலையில் நேரமே பார்த்தீங்கன்னா இனிப்பு பதார்த்தங்களை அருகாமையில் இருப்பவர்களுக்கு தான தர்மம் செய்ய வேண்டும். காலை நேரத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம். முடிஞ்சால் அன்னதானமாக அன்றைய தினத்தில் செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். மறக்காம அதை செய்யறது உசித்தம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சூரியன் உதித்து வருகின்ற வேளையிலே, ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சாச்சு, அடுத்து காலையில் சூரிய உதயமாகும் போது சூரிய நாராயணரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு, அல்லது சூரியனுக்கு பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. இன்றைய தினத்திலே சூரிய பகவானை வழிபடும் பொழுது இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு சிறப்பான பலன்களை அவர் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதன் பிறகு பூஜை அறையிலே அமர்ந்து பஞ்சாங்கத்தை படித்தல் அப்படிங்கிறது, அதாவது சித்திரை 1க்கான பலன்கள் இருக்கும் இல்லையா, அதை படிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு சகலவித தோஷங்களையும் போக்கும் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதனால பஞ்சாங்கம் படிப்பது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா இருக்கும். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டியது இந்த மூலிகை குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க, மருந்து குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பல பொருட்களை குளிக்கின்ற நீரிலே கலந்து கலந்து குளிக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. முதல் நாள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாசனையான பூக்கள், கொஞ்சமாக பால், அருகு, மஞ்சத்தூள், சந்தனம் இதெல்லாம் கலந்து வச்சுருப்பாங்க காலையில் எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு. இந்த மருந்து நீர் அல்லது சில பேர் வேறு விதமாக பண்ணுவாங்க, சில பேர் வேப்பிலை இதெல்லாம் கலந்தே வச்சுருப்பாங்க. அந்த மருந்து நீரில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாளில் மருந்து நீர் குளியல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, அதையும் செய்வதற்கு தவற வேண்டாம். அதே போல் இன்றைய நாளில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, சுக்கிர பகவானுக்கு உரிய ஹோரை, சுக்கிர ஹோரை இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களான உப்பு வாங்கலாம், அதே போல் வெள்ளி வாங்கலாம், சங்கு வாங்கலாம், சோவி வாங்கலாம், நெற்கதிர் வாங்கலாம், தானியங்கள் வாங்கலாம், அரிசி வாங்கலாம். இந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களை வீட்டிற்கு சுக்கிர ஓரையிலே வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை உண்டாக்கும், பொருளாதாரத்தில் நமக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதே போல் அந்த நாளில் நம்ம என்ன பண்ணலாம்னா, குருவிற்கு சென்று மரியாதை செலுத்துதல் அப்படிங்கிறது இன்றைய தினத்தில். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதா பிதா ஆசீர்வாதத்தை நாம் காலையிலே பெற்று விடுவோம். குருவை நேரடியாக சந்தித்து அவரிடம் ஆசி பெறும் பொழுது கல்வி கேள்வி ஞானங்களில் மேம்பட்டு இருப்போம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். அதனால அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் இன்றைய தினத்திலே சிறப்பு என்பதை மறந்துவிட வேண்டாம்.
இந்த புனிதமான நாள், அதாவது ரொம்ப அருமையான தொடக்கமாக இருக்கிறது அப்படிங்கும் போது அது அற்புதமானதாக இருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்காது இல்லையா? அதனால் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்து கொண்டு சகல செல்வங்களும் வீட்டிலே குடிகொண்டிருக்க வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் படிக்க வேண்டிய பதிகத்தை இன்றைய தினத்திலே படியுங்கள். 12 திருமுறைகளையும் படிக்க முடிந்தால் நாம் அதிலே சிறப்பான பதிகங்களை தேர்வு செய்து அன்றைய தினத்திலே நாம் பாராயணம் செய்யலாம். அல்லது திருவாசகம் முற்றோதல் அப்படிங்கிறத வீட்டில் செய்யறது சிறப்பான விஷயமா இருக்கும். தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உசித்தம். நம்ம தான் காலையிலேயே சொன்னோம் இல்லையா, அன்னதானம் செய்யுங்க, அதே போல் இனிப்பு வகைகளை வாங்கி அருகாமையில் இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல் இன்றைய நாளில் இந்த விசிறி தானம் செய்யறது, குடை தானம் செய்யறது, காலணி தானம் செய்யறது, நீர்மோர் தானம் செய்யறது, பானக்கம் தானம் செய்வது, தண்ணீரை தானம் செய்வது, இது எல்லாமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. குறைஞ்சது ஒருத்தருக்காச்சி அதை பண்ணுங்க. இப்போ விநாயகர் ஆலயத்திற்கு போறீங்கன்னா நாட்டு சர்க்கரையோட அரிசியை கலந்து கொண்டு போய் அங்கே போய் எறும்புகளுக்கு நீங்கள் தானம் செய்வதுமே சிறந்த தானமாகவே கருதப்படும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. தெரிந்தவர் தெரியாதவர் என்று பாராமல் நாம் செய்கின்ற தானத்தின் மதிப்பு நமக்கு புண்ணிய பலன்களை எப்பொழுதுமே சேர்த்து கொண்டிருக்கும். ஒருவருக்கு கல்விக்கு உதவ முடிகிறது என்றால் இன்றைய தினத்திலே கல்விக்கு உதவி செய்வதும் ரொம்ப சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. இப்போ நம்ம ஆலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா 1 ரூபாய் நாணயத்தை கொடுத்து இறைவன் பாதத்திலே வைத்து அதை பெற்று நமது பூஜை அறையிலோ அல்லது பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலோ வைத்துக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக செல்வ சேர்க்கை அப்படிங்கிறதும் இருக்கும், பொருளாதார தடை அப்படிங்கிறதும் நீங்கும் அப்படின்னா அது மிகையல்ல. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னம்னா இன்றைய தினம் வர்றது தான் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரமும் அதே போல சஷ்டி திதியும் இணைந்து வருகிறது. சிவபெருமானை வழிபடுவதற்கும் அதே போல முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் மிக உகந்த நாட்களாக கருதப்படுவது அப்படின்னு சொன்னோம்னா இந்த திருவாதிரை விரதம் சஷ்டி திதியை சொல்லுவோம். இந்த இரண்டுமே இணைந்து வருவது இந்த சித்திரை 1 அன்னைக்கு. அதனால மாலை நேரத்தில் இல்லை காலை நேரத்தில் நேராக சிவாலயங்களுக்கோ அல்லது முருகப்பெருமான் ஆலயங்களுக்கோ சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு நம்மால் இயன்றதை செய்து நாம் வழிபாடு செய்து கொள்ளும் பொழுது இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு சிறப்பான நாளாக அமைந்திருக்கும் அப்படின்னா அது மிகையல்ல. நம்ம சொன்ன கருத்துக்கள் எல்லாமே இந்த ஆண்டு, அதாவது நாளைய தினம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பலனுள்ள வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. மறக்காமல் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க. அவர்களும் இந்த விஷயங்களை கடைபிடித்து வாழ்க்கையிலே மேம்படட்டும். நன்றி, வணக்கம்.